வணக்கம். சாண்டில்யனின் ராஜதிலகம், அத்தியாயம் 23. கங்கன் மகள் ரங்கபதாகா. ஆச்சாரிய தண்டியின் சொற்களை கேட்ட பல்லவ இளவல் பல வினாடிகள் பதில் சொல்லாமல் மௌனமாகவே உட்கார்ந்து தனது நிலையை அலசி பார்க்கலானான். தான் எத்தனையோ சாமர்த்தியமாக மாறுவேடம் புனைந்தது, ஆங்காங்கிருந்த காவல் வீரரை ஏமாற்றி காஞ்சிக்கு வந்தது ஆகிய அனைத்தும் விக்ரமாதித்ய சத்யாசிரையினால் கால் கழஞ்சுக்கு பயனில்லாமல் அடிக்கப்பட்டதை எண்ணியதால் பெரும் வியப்புக்கும் ஓரளவு சினத்துக்கும் உள்ளானான் ராஜசிம்மன். விக்ரமாதித்தனுடைய புறக்கண் மட்டுமின்றி அகக்கண்ணும் சதா அலுவல் புரிந்து கொண்டிருப்பதையும் அவன் கூறிய புத்தி எதையும் ஊகித்து விடுவதையும் எண்ணி இளவரசன் பல்லவ சாம்ராஜ்யம் மிக திறமை வாய்ந்த ஒரு எதிரியிடம் சிக்கிவிட்டதை உணர்ந்து கொண்டான். காஞ்சிக்கு தான் வரும் பட்சத்தில் கடிகையிலோ அல்லது ஆச்சாரிய மாளிகையிலோதான் தங்க முடியும் என்பதை எப்படி சாளுக்கிய மன்னன் அறிந்தான் என்பதை நினைத்து பார்த்து விடை கிடைக்காததால் அதை பற்றி ஆச்சாரியரையே வினவினான். இந்த இரண்டு இடங்களுக்குத்தான் நான் வருவேன் என்பது சாளுக்கிய மன்னனுக்கு எப்படி தெரியும்? ஆச்சாரிய தண்டியின் கண்களில் ஒரு புத்தொளி தெரிந்தது. காரணத்தை மன்னனே சொன்னான் என்று கூறிய தண்டியின் குரலில் விக்ரமாதித்தனை பற்றிய பெருமையும் ஒலித்தது. என்ன காரணமாம் என்று இளவரசன் ஆவலுடன் கேட்டான். கடிகை பல நாட்டவரும் கல்வி பயிலும் பல்கலைக்கழகம். ஆம், அதில் படை வீரர்கள் யாரும் புகக்கூடாதென்ற கட்டுப்பாடு இருக்கிறது. அது பல்லவர் செய்த கட்டுப்பாடல்லவா? ஆம், பல்லவர் செய்த கட்டுப்பாடுதான். பல்லவர் கட்டுப்பாடு ஏற்பாடு எதையும் மீறக்கூடாதென்று விக்ரமாதித்தன் படைகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறான். ஓஹோ, ஆம். இரண்டாவதாக கடிகையின் தலைமை ஆசிரியரின் மாளிகையிலும் யாரும் போக முடியாது. இதுவும் தந்தையின் ஏற்பாடு. விக்ரமாதித்தன் ஏற்பாடும் அதுதான். இளவரசன் பிரமித்து உட்கார்ந்து விட்டான். ஆசாரிய தண்டியே மேலும் சொன்னார். ராஜசிம்மா, சாளுக்கியர் படை காஞ்சிக்குள் நுழைந்து இன்று 6வது நாள். இந்த 6 நாட்களில் எந்த சாளுக்கிய வீரனும் இந்த மாளிகைக்குள் வரவில்லை, கடிகைக்குள்ளும் வரவில்லை. ஒரு முறை விக்ரமாதித்தன் மட்டும் இங்கு வந்தான். வருவதற்கு முன்னதாக என்னுடைய அனுமதி கேட்டு ஆள் அனுப்பி பிறகே அவன் வந்தான். வந்தவன் என்னையும் வணங்கி பூஜை அறைக்கு வந்து அம்பிகையையும் வணங்கிச் சென்றான். சாளுக்கியர் படை காஞ்சியில் நுழைந்த மறுநாளிலிருந்து இங்கு பூரண அமைதி நிலவுகிறது. சாளுக்கிய மன்னன் படைகள் பெரும்பாலும் இங்கிருந்து தென்கிழக்கில் 1.5 காத தூரத்தில் உள்ள திரையநேரிக்கு அருகில் தங்கியிருக்கின்றன. அவசியமான ஒரு சிறு பகுதியை உங்கள் படை வீடுகளில் தங்க வைத்திருக்கிறான் சாளுக்கிய மன்னன். மற்றபடி வீரர்கள் வீதியிலும் கோட்டை கொத்தளங்களிலும் நடமாடுகிறார்கள், காவல் புரிகிறார்கள். காஞ்சியின் சாதாரண வாழ்க்கை சிறிதளவும் பாதிக்கப்படவில்லை. இன்னும் சில நாட்களில் விக்ரமாதித்தனை மக்கள் தெய்வம் போல் தொழுதாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதை கேட்ட ராஜசிம்ம பல்லவன் பெருமூச்செறிந்தான். நுண்ணிய அறிவும் சிறந்த படைபலமும் உள்ள ஒரு எதிரியிடம் காஞ்சி சிக்கியிருப்பதை உணர்ந்ததால் துயரம் அவன் இதயத்தை சூழ்ந்தது.
திரையநேரி என்பது இப்பொழுது தென்னேரி என்று அழைக்கப்படுகிறது. தொண்டமான் இளந்திரையன் விவசாய வளப்பத்துக்காக நிர்மாணித்த ஏரி இது. ராஜசிம்ம பல்லவன் கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்து, அப்படியானால் இந்த மாளிகையை விட்டு வெகு சீக்கிரம் நான் கிளம்ப வேண்டும் என்று கூறவும் செய்தான். நீ இந்த மாளிகையிலிருந்து வெளியில் கால் வைத்த மறுகணம் சிறைப்படுத்தப்படுவாய் என்றார் ஆசாரியர். அவர் சொன்னதை ஆமோதித்ததற்கறிகுறியாக தலையை அசைத்தான் பல்லவ இளவல். மீண்டும் பல வினாடிகள் யோசனையில் இறங்கிய பல்லவ இளவல் கேட்டான், வேறு வழியே இல்லையா ஆசாரியரே? தண்டியின் கண்களில் மீண்டும் அந்த பொத்துளி தெரிந்தது. இருக்கிறது என்றார் மெல்ல. என்ன வழி என்று ஆவலுடன் கேட்டான் பல்லவ இளவல். ஆனால் அவர் உடனடியாக வழியை கூறவில்லை. நாளைக்குச் சொல்கிறேன், போய் படுத்துக்கொள் என்று சொன்னார். அது என்ன என்பது பற்றி சிறிது கோடி காட்டக்கூடாதா என்று கேட்டான். கோடி காட்டுவதில் பயனில்லை, எனக்கும் ஏதோ யூகம்தான். நாளை இரவில் சொல்லுகிறேன், அவசரப்படாதே என்று முடிவாக சொல்லிவிட்ட அவர் அவனை அறைக்கு போக உத்தரவு கொடுக்கும் முறையில் கையால் ஆசிர்வதித்தார். அதற்கு மேல் அவரிடம் பேசி பயனில்லை என்பதை உணர்ந்த பல்லவ இளவல் அவர் அறையிலிருந்து கிளம்பி வீரபாகுவும் யாங்சென்னும் இருந்த அறைக்கு வந்து கதவை திறந்து எட்டி பார்த்தான். இருவரும் படுக்காமலே உட்கார்ந்திருந்ததை கண்டதும், இன்னுமா நீங்கள் உறங்கவில்லை என்று வினவினான். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வீரபாகுவே முந்திக் கொண்டான். இவன் உடன் இருக்கும் வரை என்னால் உறங்க முடியாது. உன்னை ஏதாவது தொந்தரவு செய்தானா இவன் என்று கேட்டான் இளவரசன். இவன் தொந்தரவு செய்ய வேறு வேண்டுமா? வீரபாகுவின் சொற்களில் இகழ்ச்சி மண்டி கிடந்தது. தொந்தரவு செய்யாவிட்டால் தூங்கலாமே என்றான் இளவரசன். இவன் கூட இருப்பதே தொந்தரவு என்றான் வீரபாகு. அதை கேட்டு நகைத்த இளவரசன், யாங்சின், வீரபாகுவை அச்சுறுத்தாதே என்று கூறிவிட்டு வெளியே சென்றான். வாயிற்படியை கடந்தபோது, என்னை அச்சுறுத்த யாராலும் முடியாது என்று வீரபாகு இறைந்தது அவன் காதில் விழுந்தது. சாதாரண சமயமாக இருந்தால் அந்த நிலையை பெரிதும் ரசித்திருப்பான் பல்லவ இளவல். ஆனால் அந்த சமயத்தில் தன் நிலை பற்றியும் பல்லவ அரசை பற்றியும் இருந்த பல எண்ணங்களில் அவன் வீரபாகுவின் கூச்சலை அரைகுறையாக காதில் வாங்கிக் கொண்டு தனக்கு காட்டப்பட்ட அறைக்கு சென்று அங்கிருந்த சிறு கட்டிலில் படுத்தான். தான் சிற்பி என்று சொன்னதும் அந்த பெண் தனக்கும் ஆசிரியருக்கும் மட்டுமே தெரிந்த அந்த அடையாள வார்த்தையை புரிந்து கொண்டு கதவை திறந்ததை எண்ணி பார்த்தான். அதை ஆசாரியர் சொல்லியிருக்கலாம். ஆனால் என்னை எப்படி அவள் பல்லவ இளவரசன் என்று அடையாளம் கண்டு கொண்டாள்? அதுவும் அதை நேரடியாக சொல்லாமல் ஒரு நாயகமாய் என்று திருவாய் மொழிப்பாட்டை சொன்னாளே, அவளுக்கு தமிழில் அத்தனை பரிச்சயம் எப்படி ஏற்பட்டது? இருக்கட்டும், நாளைக்கு அவளையே அப்பாட்டுக்கு விளக்கம் கேட்கிறேன் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான்.
அது கிடக்கட்டும், கதவை அவள் ஏன் திறந்தாள்? இந்த மாளிகையின் பணியாட்கள் எங்கே போனார்கள்? 3 கட்டு வரை யாருமே காணோமே. ஒருவேளை கடைசி கட்டிலில் இருப்பார்களோ? முதல் 2 கட்டுகளில் காவல் இல்லாமல் ஏன் நிர்கதியாக விட்டுவிட்டார் ஆசாரியர்? ஒருவேளை ஆசாரியரின் மாளிகை காவலரையும் விக்ரமாதித்தன் சிறை செய்து விட்டானோ? இருக்காது, இருக்காது. ஆசாரிய தண்டியிடம் பரம பக்தி கொண்டவன், பண்பாடுடையவன் அப்படி செய்திருக்க மாட்டான். ஆனால் மாளிகையின் இந்த காவலே இல்லாத நிர்கதியான நிலைக்கும் ஏதோ காரணம் இருக்க வேண்டும் என்றும் உள்ளூர விவரித்துக் கொண்டான். இந்த நிலையில் ஒரு வியப்பும் எழுந்தது அவன் இதயத்தில். இத்தனையிலும் அந்த பெண் யார், எந்த ஊர் என்று கேட்க மறந்துவிட்டேனே என்று தன்னைத்தானே கடிந்தும் கொண்டான். அந்த பெண்ணை நினைத்ததால் அவள் ராஜ தோரணையும் இணையிலா அழகும் அவன் மனதில் எழுந்தன. அவள் கார்மேக விழிகள் தன் இதயத்தை பார்த்து நகைக்கும் பிரமை ஏற்பட்டது அவனுக்கு. இரு பெண்ணே, இரு. எப்படியும் நாளை நீ யார், இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை கண்டுபிடித்து விடுகிறேன் என்று உள்ளூர கருவிக்கொண்டான். அதே சமயத்தில் மைவிழியும் அவன் மனக்கண்ணில் தோன்றினாள். அவள் பெருவிழிகள் தன்னை பார்த்து எள்ளி நகையாடுவது போல தோன்றின. என்ன சபல சித்தன் நீ! புஷ்பத்திலிருந்து புஷ்பத்துக்கு தாவும் வண்டின் அறிவை விட கேவலமாக இருக்கிறதே உன் அறிவு என்று அவள் உதடுகள் சொற்களை உதிர்ப்பதாகவும் தோன்றியது அவனுக்கு. அதனால் சொல்லிக் கொண்டான், சேச்ச, இந்த பெண்ணை இப்பொழுதுதானே கண்டேன். இதற்குள் மையலா ஏற்பட்டுவிடும்? ஒரு காலம் இல்லை. ஆசாரியர் மாளிகையில் இருக்கிறாள் என்ற மரியாதைதான் அவளிடம் என்று தனக்குத்தானே சமாதானமும் சொல்லிக் கொண்டான். ஆனால் அந்த சமாதானம் அர்த்தமற்றது என்பது அவனுக்கே புரிந்தது. இருவரில் யாரை காதலிக்கிறோம் என்று புரியாத குழப்ப நிலையில் தான் இருப்பதை உணர்ந்த பல்லவ இளவல் இருவரிடமிருந்தும் தன்னை விடுவித்துக் கொள்ள கண்களை இறுக மூடிக்கொண்டான். உறங்கவும் முயன்றான். ஆனால் உறக்கம் பிடிக்கவில்லை அவனுக்கு. இரவு முழுவதும் படுக்கையில் புரண்டு புரண்டு படுத்தான். 4வது ஜாமத்தின் போது சிறிது உறக்கம் பிடித்தாலும் விடியற்காலையில் விழித்து கொண்டான். விடியற்காலையில் அந்த மாளிகை முந்திய இரவை போல் இல்லாததையும் சிலர் அறைக்கு வெளியே கூடத்தில் உலாவுவதையும் உணர்ந்தான். கதவை திறந்து பார்த்தபோது ஆசாரியரின் சீடர் சிலர் புஷ்பங்களையும் வில்வத்தலங்களையும் சுத்தப்படுத்துவதையும் இன்னும் சிலர் கூடத்தில் ஜலம் தெளித்து பெருக்குவதையும் கண்டான். ஓரிரு சீடர்கள் ஆங்காங்கு கோலமும் போட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒரு சீடன் இளவரசனை கண்டதும் தலை வணங்கி, ஆசாரியர் உங்களை இன்னும் சிறிது நேரத்தில் பூஜை அறையில் எதிர்பார்க்கிறார். நீராட சகல ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறோம் என்று கூறினான். இது வந்துவிட்டேன் என்று கூறிய பல்லவ இளவல் அந்த சீடனுடன் அறைக்குச் சென்று நீராட்டத்தை முடித்து கொண்டான். பூஜை அறைக்குள் சந்தடி செய்யாமல் பய பக்தியுடன் நுழைந்த பல்லவ இளவல் அந்த அறையிலிருந்த அழகை பார்த்து பிரமித்து நின்றான் பல வினாடிகள். பிறகு அம்பிகையின் சிம்மாசனத்துக்கு அருகில் அமர்ந்திருந்த ஆசாரியரை வணங்கினான். அவருக்கு நேர் எதிர்பக்கத்தில் அமர்ந்திருந்தாள் அந்த ராஜமோகினி. அவள் எதிரில் ஒரு சிக்குப் பலகையும் அதன் நடுவில் பெரும் ஓலைச்சுவடி ஒன்றும் காட்சியளித்தன.
அவள் அவனை தலை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. சிக்கு பலகையை கவனித்த வண்ணமே இருந்தாள். இளவரசனின் பார்வையை மகாகவி தண்டியும் கவனித்திருக்க வேண்டும். ஆகவே அவர் அவனை ஏறெடுத்து நோக்கி, இவள் யார் என்பதை அறிந்து கொள்ள துடிக்கிறாயா ராஜசிம்மா என்று வினவினார். ஆம், சொல்லக்கூடியதாக இருந்தால் ஆசாரியர் சொல்லலாம். பயபக்தியுடன் வந்தது ராஜசிம்மனின் பதில். தண்டியின் பதிலும் தங்கு தடையின்றி வந்தது. அம்பிகையின் சந்நிதானத்தில் எந்த ரகசியத்துக்கும் இடமில்லை ராஜசிம்மா. ஆகவே அறிந்து கொள், இவள் உன் எதிரியின் மகள். எதிரியின் மகளா? வியப்பொலித்தது ராஜசிம்மன் குரலில். ஆம், கங்கன் மகள் ரங்கபதாகா என்ற ஆசிரியர் தண்டி சொற்களை மிகவும் உறுதியுடன் திடத்துடன் உதிர்த்தார். ரங்கபதாகா தேவி, ரங்கபதாகா தேவி என்ற சொற்களை இளவரசன் இதயம் முணுமுணுத்ததை ஒழிய உதடுகள் முணுமுணுக்கவில்லை. சொற்களை உதிர்க்கும் சக்தியை அவை இழந்து விட்டதால் பல்லவ இளவலின் உணர்ச்சிகள் பெரும் வெள்ளமாக பெருக்கெடுத்து அவன் சித்தத்தை உலுக்கின. எத்தனை அசந்தர்ப்பத்தில் விபரீதத்தில் சிக்கிக் கொண்டு விட்டேன் என்று நினைத்து நினைத்து திணறினான் அவன். விதி இப்படியா விளையாடும் என்னிடம் என்று விதியையும் நொந்து கண்களை இறுக மூடிக்கொண்டான். அத்தியாயம் 24. கருத்தும் காவியமும். முந்திய இரவில் கதவை திறந்து கடுமுகம் காட்டியவள், நம்மாழ்வார் பாசுரம் சொல்லி நகையாடியவள், சிற்றடை இழைய சிங்கார நடை நடந்தவள், கன நேரத்தில் கருத்தை குலையச் செய்து விட்டவள், அப்பேற்பட்ட ரங்கபதாக தேவி விக்ரமாதித்தனுக்கு அடுத்தபடியாக பல்லவர்களின் பரம வைரியான கங்கமன்னன் மகள் என்பதை அறிந்ததும் விதியை நொந்து கண்களை இறுக மூடிக்கொண்டு பூஜை அறையின் மூளை தூணொன்றில் சாய்ந்து மார்பில் கைகளை இறுக கட்டிய வண்ணம் நின்றுவிட்ட பல்லவ இளவலின் இதயத்தில் அரசியல் இருள் பெரிதும் அடைந்து கிடந்தது. அந்த இருளை கிழிக்க எழுந்தன இரு குரல்கள் இணைந்து. ஒன்று ஆசாரிய தண்டியின் சுஸ்வரமான மந்திரஸ்தாயில் இயங்கிய மதுரநாதம். இன்னொன்று அந்த கீழ் சஜ்ஜத்துக்கு மேலுள்ள ஷட்ஜத்தில் மிக மெல்லியதாக இழைந்த ராஜமோகினியின் பிரமர ரீங்காரம். இரண்டும் இணைந்து உதிர்ந்த பீஜாட்சரங்கள் அந்த அறையை தெய்வீக பெரும் சக்தி ஒன்றால் சூழ வைத்தன. அவற்றின் சக்தியால் ஈர்க்கப்பட்ட பல்லவ இளவலின் இருள் மனம் புற கண்களை திறக்கச் செய்யவே அவன் அம்பிகையையும் பார்த்து ஆசாரியரையும் பார்த்தான் சில வினாடிகள். தண்டி மகாகவியின் வம்சத்தில் பாரவியின் காலத்துக்கு முன்பு எப்பொழுதோ யாராலோ கண்டெடுக்கப்பட்டு பரம்பரையாக வந்த அம்பிகையின் ஸ்வர்ண விக்கிரகத்தின் முகத்தில் அபரிமிதமான காந்தி வீசிக்கொண்டிருந்தது. பக்கத்திலிருந்த வெள்ளி குத்து விளக்கும் மேலிருந்து தொங்கிய தங்க சர விளக்கும் அளித்த ஒளியின் பிரதிபலிப்பு மட்டுமல்ல அது.
விளக்குகளின் ஒளிக்கும் ஒளியில் பிரதிபலிக்கும் சக்திக்கும் மேலாக ஏதோ ஒரு விளக்க முடியாத ஜாஜ்வல்யம் அம்பாளின் வதனத்திலும் அம்புஜ பாதங்களிலும் தெரிந்தது. அம்பாளின் அருள் விழிகள் மூடித்தான் கிடந்தன. செய்த சிற்பி கண் மலரை திறக்காமலே வைத்திருந்தான். ஆனால் மூடிய அந்த கண்களுக்குள்ளே இருந்தும் அம்பிகை பார்ப்பதைப் போன்ற ஒரு பிரமை, அது சம்பந்தமான ஒரு ஒளி வீச்சு வெளிவந்து கொண்டுதான் இருந்தது. அம்பாளின் கிரீடத்தின் உச்சியிலிருந்து இறங்கி வதனத்தின் நடுவில் தொங்கிய ஒரு சிவப்பு கல் நெருப்பு துண்டம் போல் இருந்தாலும் அது திரிபுரம் எரித்தவனின் மூன்றாவது கண்ணைப் போல் இல்லாமல் அருணோதய சிவப்பை வீசி அருள் புரிவதாக இருந்தது. மேலும் கீழுமாக திரும்பிய இரு உள்ளங்கைகளின் பத்ம ரேகைகளும் சங்கசூட முத்திரைகளும் உலகத்துக்கு சேமம் செய்யும் சக்கர விதானங்களாக திகழ்ந்தன. பத்மாசனத்தில் அமர்ந்திருந்த அம்பிகையின் மடிந்த கால்களின் பாதங்கள் தந்திர சாஸ்திரத்தில் வேத ரிஷிகளும் காண முடியாத எத்தனையோ சூட்சுமங்கள் இருப்பதை அறிவுறுத்தின. அம்பாளின் சிற்றிடை உலகம் பரமசூட்சுமம் என்பதை சுட்டிக்காட்டியது. இப்படி இருந்த ஜெகன்மாதாவான மகாசக்தியின் பொன் மேனிக்கு ஆசாரியர் மிக அழகாக புஷ்ப அலங்காரம் செய்திருந்தார். தாழை மலர் படல்கள் அவள் எடைக்கு பாவாடையாக திகழ்ந்தன. காஞ்சியின் மல்லிகை செண்டு கிரீடத்தை சற்றே மறைத்தது. மகாசக்தியின் கழுத்திலிருந்த தாழைகளும் சிறிது மறைத்து தொங்கிய செண்பக மலர்களின் மஞ்சள் கலந்த சிவப்பு காலையின் சிவப்பையும் மாலையின் மஞ்சளையும் நினைவுறுத்தின. அம்பாளின் கணுக்கால்களுக்கு மட்டும் பூச்சரங்கள் இல்லை. இரண்டு மாணிக்கத் தண்டைகள் அவற்றை தழுவி நின்ற காரணத்தால். ஆனால் அருள் கைகளின் மணிக்கட்டுகளுக்கு மட்டும் பவழமல்லி வளையல்களை ஆசாரியர் அணிவித்திருந்தார். இத்தனைக்கும் சிகரம் வைக்கும் முறையில் அம்பிகையின் அபிசேஷ பீடத்தில் அவள் பாதங்களுக்கு கீழே இரண்டு பெரும் தாமரை மலர்களை நன்றாக பிரித்து மகரந்தம் புலனாகும் வகையில் வைத்திருந்தார் ஆசாரியர். இவ்வளவு அலங்காரங்களையும் அள்ளி பருகிய பல்லவ இளவல் ஆசாரியரையும் பார்த்தான். அம்பிகையின் பரம பக்தரும் அம்பிகையுடன் ராக்காலங்களில் நேரடியாக பேசுகிறவர், பிரசித்தி பெற்றவர், பேரரசர்களின் மணிமுடிகள் பல பாதத்தில் படப்பெற்றவரும், மகாயோகி என்று பெயர் பெற்றவரும், காளிதாசனுக்கு ஈடாக சொல்லப்பட்டவருமான மகாகவி தண்டி கண்களை மூடிக்கொண்டு அம்பிகையைப் போலவே பத்மாசனம் போட்டு அம்பிகைக்கு வலது புறத்தில் வியாக்கிராசனத்தில் அமர்ந்திருந்தார். ஸ்நானம் செய்த பின்பு பூஜையை முன்னிட்டு வாரப்படாததால் சற்று நனைந்து ஒட்டி கிடந்த குழல்கள் கூட அவருக்கு ஒரு கம்பீரத்தை அளித்திருந்தன. இடையின் பஞ்சகட்ச ஆசார வேட்டியும் அதை இணைத்து பிடித்திருந்த உத்திரியமும் உடலெங்கும் பூசப்பட்ட திருநீரும் நெற்றியில் துலங்கிய கோபி சந்தனமும் அவருக்கு ஒரு தெய்வீக தன்மையை அளித்திருந்தன. இத்துடன் பக்தியும் வித்தையும் அளித்த ஞான ஒளி அவர் முகத்தில் வீசிக்கொண்டிருந்தது. மூடிய அவர் கண்களும் அம்பிகையின் கண்களைப் போலவே மூடிய நிலையிலும் உள்ளிருந்து பார்ப்பவை போல தோன்றின. ஜீவாத்மா பரமாத்மாக்கள் ஒன்றுபடும் நிலை என்பது இதுதான் போலும் என்று எண்ணினான் பல்லவ இளவல். அந்த சமயத்தில் ஆசாரியரின் உதடுகள் திறந்தன. மீண்டும் பீஜாட்சரம் ஒன்று உதிர்ந்து, ஓம் என்ற பிரணவ சப்தத்தை தொடர்ந்து ஹம் என்ற சப்தம் தீர்க்கமாக ஒலித்தது. ராஜமோகினியும் உச்சஸ்தாயியில் இணைந்தாள். இந்த சிவ பீஜாட்சரியும் துர்க்கையை அழைக்கும் தும் என்ற பீஜாட்சரியும் மகாமாயையை விளிக்கும் கிரீம் ஹ்ரீம் என்ற பீஜாட்சரிகளும் தீர்க்கமாக ஒன்றின் பின் ஒன்றாக எழுந்தன. பிராணயாம பாணியில் ஸ்வஸ்வரத்தில் ஆசாரியரும் ராஜமோகினியும் சேர்ந்து கிளப்பிய துவனிகள் அந்த அறையையே அடித்ததால் பல்லவ இளவலின் இதயம் இகை இருளும் கிழிக்கப்பட்டு அவனும் அம்பிகையின் மோகன அருள் வடிவத்தில் கண்களை புதைத்தான். கைலாசநாதர் கோயில் கட்டும்போது இப்படி ஓர் அம்பிகையையும் அதில் சிருஷ்டிக்கிறேன் என்றும் மனதில் சொல்லிக் கொண்டான். அவன் என்ன சொல்லிக் கொண்டாலும் அதை பற்றி ஆசாரியரோ அந்த ராஜமோகினியோ கவனிப்பதாக தெரியவில்லை. இருவரும் கண்களை மூடிய வண்ணம் பீஜாட்சரங்களை திரும்ப திரும்ப சொல்லி அந்த அறையை நாதமயமாக அடித்துக் கொண்டிருந்தார்கள் பல வினாடிகள். பிறகு ஆசாரியர் கண்களை திறந்து ராஜமோகினியை பார்த்து, தேவி, நீ நீண்ட நாளாக கேட்டுக்கொண்டிருந்தது இன்று பூர்த்தியாகப் போகிறது என்றார். ரங்கபதாக தேவியின் கமல கண்களும் திறந்தன. செம்பவள உதடுகள் மரியாதையுடன் விரிந்தன. பாக்கியம் சுவாமி என்ற சொற்களையும் உதிர்த்தன. பீஜாட்சரங்களின் உட்பொருளை அறிய பிரியப்பட்டிருக்கிறாய் தேவி என்றார் ஆசாரியர். ஆம் ஆசாரியரே. அதற்கு இன்று அம்பாள் சம்மதித்து விட்டாள். பாக்கியம். கேள் மகளே, பீஜாட்சரங்களை பக்குவம் இல்லாதவர்களுக்கு சொல்லக்கூடாதென்பது சாஸ்திரம். இப்பொழுது ஒரு மண்டல பூஜை பூர்த்தியாகிவிட்டது. உனக்கு இதுவரையில் சொல்லியிருப்பது பிரணவத்தை தவிர 4 பீஜாட்சரங்கள். ஆம் சுவாமி. இதுவரையில் அவற்றுக்கு உனக்கு விளக்கம் சொல்லவில்லை. இல்லை. இதற்கு பின்பு சிறிது மௌனம் சாதித்த ஆசாரிய தண்டி எதிரே இருந்த தட்டிலிருந்து சாதித்த பில்வங்களையும் புஷ்பங்களையும் எடுத்து அம்பிகையின் பாதங்களில் போட்டார். பிறகு அம்பிகையை பார்த்து கொண்டே சொன்னார். தேவி, முதலில் ஹௌம் என்பது சிவ பீஜாட்சரி, ஹ என்பது சிவம், ஆவ் என்பது சதாசிவம். மேலே உம் என்பதற்கு அடையாளமாக போடும் புள்ளி சூன்யத்தை குறிக்கும். அதாவது துக்கத்தை சூன்யமாக்கும் என்பது பொருள். இது சிவ மந்திரம். இரண்டாவது தும் என்பது துர்கா மந்திரம், தா என்பது துர்க்கை, உ என்பது காப்பாற்று, ம் என்ற பிந்து பிரார்த்தனையை குறிக்கிறது. மூன்றாவதான கிரீம் என்ற பீஜாட்சரியில் க காளியையும் ரா பிரம்மாவையும் ய மகாமாயையும் குறிக்கும். ம் என்ற பிந்து தக்க சம்ஹாரத்தை சொல்லுகிறது. நான்காவதான ஹ்ரீம் என்பதில் ஹ சிவன், ரா பிரக்தி, இ மகாமாயா, ம் என்ற பிந்து துக்க விநாசத்தை குறிக்கும். இவைதான் பொருள். பீஜாட்சரிகள் ஒவ்வொன்றிலும் உலக சேமம் அடங்கி கிடக்கிறது. அவை எல்லாவற்றிலும் தந்திர பிந்துவான மகாசக்தியே ஊடுருவி கிடக்கிறாள். மகாசக்தியே பரமேஸ்வரி, பரமேஸ்வரியே அம்பிகை. அம்பிகைக்கு மேல் எதுவும் இல்லை. சக்திக்கு மேல் என்ன இருக்க முடியும்?
இந்த சொற்களை நிதானமாகவும் உணர்ச்சி துணித்த குரலிலும் சொன்ன ஆசாரியர் அம்பிகையின் பாதங்களிலிருந்து 2 புஷ்பங்களை எடுத்து ரங்கபதாக தேவியின் சிரத்தில் எறிந்தார். அடுத்தபடி வில்வங்களையும் புஷ்பங்களையும் எடுத்து அர்ச்சனையில் இறங்கினார். அம்பிகையை பற்றிய அஷ்டோத்திரம் முடிந்ததும் தீப அலங்கார சமயத்தில் சீடர்கள் மந்திரத்தால் அழைக்கப்பட்டவர்கள் போல உள்ளே நுழைந்தார்கள். பூஜை மணியை ஒரு சீடன் அடிக்க, இன்னொருவன் ஆரத்தி எடுத்துக் கொடுக்க தீப தரிசனம் நடந்தது. தீபத்தில் அம்பாளின் கண்கள் ஆசாரிய தண்டியை மிகுந்த அருளுடன் நோக்குவது போல் பளபளத்தன. அவள் மூடிய கமல கண்களில் தெரிந்தது தங்கத்தில் பிரதிபலித்த தீபத்தின் ஒளியா, உள்ளிருந்து ஆசாரியருக்கு மட்டுமே தெரிந்த அருள் ஒளியா என்பது விவரிக்க இயலாததாக இருந்தது. இப்படி சுமார் 2.5 நாழிகை நேரம் பூஜையை முடித்த ஆசாரியர் எல்லோருக்கும் அம்பாள் குங்குமத்தையும் புஷ்ப வில்வ பிரசாதங்களையும் அளித்த பிறகு சற்று விச்சிராந்தியாக பின்னாலிருந்து சங்கசூடு மனையில் சாய்ந்து கொண்டார். சரி, படி மகளே என்று ராஜமோகினிக்கு கட்டளையும் இட்டார். அவள் சிக்கு பலகையிலிருந்த சுவடிகளை படித்துக் கொண்டிருந்த போது, ராஜசிம்மா, நீயும் உட்கார் என்று பல்லவ இளவலுக்கு உத்தரவிட்டு மற்ற சீடர்களையும் உட்கார கையால் சமிக்கை செய்யவே எல்லோரும் பயபக்தியுடன் கை கட்டி உட்கார ரங்கபதாக தேவி படிக்கத் தொடங்கினாள். அவள் படிக்க துவங்கும் முன்பாக ராஜசிம்மனை பார்த்து சொன்னார். ராஜசிம்மா, இப்பொழுது தேவி முன்பு காவியாதர்சம் படிக்கிறோம். அதுவரையில் பிரமையில் ஆழ்ந்திருந்த ராஜசிம்மன் மெல்ல வாயை திறந்து, அப்படி ஒரு காவியம் நீங்கள் புனைந்திருப்பதாக சொல்லுகிறார்கள் என்றான். இது அலங்கார சாஸ்திரம். காவியத்துக்கு ஆதாரமாக விளங்குவது, அதாவது காவியம் புனைய வழிகாட்டுவது, இலக்கணம் வகுப்பது என்று விளக்கினார் தண்டி மகாகவி. அத்துடன் சொன்னார், எல்லோரும் தலை வணங்குங்கள். முதல் ஸ்லோகம் சரஸ்வதி சோத்திரம். எல்லோரும் தலை வணங்கிய நிலையில் ரங்கபதாக தேவி படித்தாள். சதுர்முக முகம் போஜ வனஹம்ச வதுர்மம் மானசே ரமதாம் நித்யம் சர்வ சுக்லா சரஸ்வதி. இந்த வடமொழி ஸ்லோகத்தை மிக மதுரமாக படித்தாள் ராஜமோகினி. நான்முகனான பிரம்மாவின் முகத்தாமரையிலே விளையாடும் சரஸ்வதியாகின்ற அன்னப்பறவை என் மனமாகின்ற தாமரை தடாகத்திலும் சஞ்சரிக்கட்டும் என்று பொருள் சொன்னார் ஆசாரியர் அந்த ஸ்லோகத்துக்கு. பிறகு, மகளே, இன்றைக்கு எந்த ஸ்லோகம் படிக்க வேண்டும் நீ என்று வினவினார். ரங்கபதாக தேவி பதில் சொல்லவில்லை. தலையை கவிழ்த்த வண்ணம் எதிரே இருந்த சுவடியை நோக்கினாள். வெட்கத்தால் அவள் முகமலர் அம்பாளின் திருவடியிலிருந்து மலர்ந்த தாமரை என சிவந்தது. முதல் பரிசேதத்தில் 87வது ஸ்லோகம். இதை கேட்ட ஆசாரிய தண்டி ரங்கபதாக தேவியை அருள் கண்களால் பார்த்தார். தேவி, அந்த ஸ்லோகத்தை படி என்று கண்டிப்பான குரலில் கூறினார். ஆண் பிள்ளைகள் முன்பு எப்படி படிப்பேன் என்று கேட்டாள் ரங்கபதாக தேவி, கண்களை சுவடியை விட்டு எடுக்காமலே.
இங்கு ஏது ஆண் பிள்ளை என்று வினவினார் ஆசாரியர். ஆசாரியர், இளவரசர், சிஷ்யர்கள். இந்த அறைக்கு வெளியில்தான் அவர்கள் ஆண் பிள்ளைகள். மகாசக்திக்கு முன்பு எல்லோரும் பெண்கள்தான். இங்கு நாணத்துக்கோ மற்ற மனித உணர்ச்சிகளுக்கோ இடமில்லை. காவியம் அம்பாளின் திருவடிகளில் சமர்ப்பிக்கப்படுகிறது என்றார் தண்டி. என்னால் முடியவில்லை ஆசாரியரே, இந்த இடம் மிகவும் என்று துவங்கினாள். மோசமாக இருக்கிறது என்கிறாய். முட்டாள்களைப் போல் பேசாதே தேவி. காவிய கர்த்தாக்கள் காமுகர்கள் அல்ல. உத்தம காவியத்தில் விரசம் கிடையாது. ஆண் பெண் உறவை பற்றிய இச்சை இல்லாமல் கவி புனைகிறான் கவிதையை என்று கடிந்த தண்டி மகாகவி மேலும் சொன்னார். பெண்ணே, சாதாரண மனித நியாயங்களை பிரயோகித்தால் மகரிஷிகளின் காவியங்களையும் காளிதாசன் போன்ற மகா கவிகளின் சிருஷ்டிகளையும் உடைப்பில்தான் போட வேண்டும். தற்காலத்தில் தர்ம வேஷம் போடும் இரண்டுங்கெட்டான் கவிஞர்களும் அவர்களுடைய மூன்றாந்தர படைப்புகளும் தான் மிஞ்சும். பெரிய பொக்கிஷங்களை நாம் கைவிட முடியாது. விஷய சித்தம் இல்லாதவன் எதையும் ஆராயலாம். அனுமான் ராவண கிரகத்தில் நிலை குலைந்த எத்தனை அழகிகளை பார்த்தான்? மனவிகாரப்பட்டானா? அதை எழுதிய மகரிஷிக்குத்தான் காம விகாரமா? சீச்சி, இதையெல்லாம் விடு. படி 87வது ஸ்லோகத்தை. அதற்கு மேல் ஏதும் சொல்ல முடியாமல் படித்தாள் மெல்ல. அதை தண்டி எழுதியிருந்தார். அழகின் லட்சியமான யவன ஸ்திரீயின் மார்பு இரண்டும் விம்மியும் விரிந்தும் சென்றன. அதிகமாக விரிந்திருக்கும் இரு புறங்களிலும் இரண்டு கைகளாகிய கொடிகள் அப்புஷ்ப செண்டுகளுக்கு அணை போடாதிருந்தாள் என்று அந்த ஸ்லோகத்தை மிக ஈனசுரத்தில் படித்தாள் ரங்கபதாக தேவி. அதை கேட்டு பல்லவ இளவல் பரவசப்பட்டு கிடந்தான். விகாரம் ஏதும் தோன்றவில்லை அவனுக்கு. ரங்கபதாக தேவியின் அழகு கூட அவன் கண்களுக்கு ஏதோ தெய்வீகமாக தோன்றியது. இப்படி அரை நாழிகை சென்றதும் தண்டி ரங்கபதாகாவை பார்த்து, தேவி, தமிழ் பாசுரம் ஒன்று சொல் என்றார். இப்பொழுது குறுக்கிட்டான் ராஜசிம்மன். ஒரு நாயகமாய் என்று ஒரு பாட்டிருக்கிறது. ஆசாரிய தண்டியின் அதரங்களில் புன்னகை பூத்தது. உன்னை சுட்டி காட்டினாலே அந்த பாசுரமா? சரி, அந்த கவிதையை சொல் இளவரசி என்று கூறினார். ரங்கபதாக தேவியின் உதடுகளில் அப்பொழுதுதான் புன்னகை அரும்பியது. மெல்ல மெல்ல பேசத் துவங்கி கதை ஏகச்சக்கராதிபதியாய் உலகெல்லாம் அவன் பின்னாலோட ஆண்டு வந்தான். அப்படி உலகுடன் ஆண்டவன் நாடிழந்து பிச்சையடிக்க முற்பட்டு எதிரிக்கு பயந்து நிலவில் நடவாமல் தாழ்வரை நிழலில் நடந்து வந்தான். நிழலில் பதுங்கியிருந்த கருப்பு நாய் ஒன்று அவன் காலை கவர்ந்தது. அதனால் கையிலிருந்த சட்டியையும் கீழே போட்டான். சிதைந்தது அந்த பானையும். அவன் திருநாரணன் தாள் பற்றியிருந்தால் இந்த கதி அவனுக்கு நேர்ந்திருக்காதே. கவிஞர்களையும் இன்பரசங்களையும் பற்றி நினைத்தாயே தேவி. இந்த கவிதைக்கு என்ன சொல்கிறாய்? பல்லவ காஞ்சி விக்ரமாதித்தன் கைக்கு சிக்கப்போவது நம்மாழ்வாருக்கு தெரியுமா? அல்லது பல்லவ இளவல் தாழ்வரை இருளில் மறைந்து வருவான் என்பது தெரியுமா? கவிகள் காலத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். அவர்கள் எழுதுவதெல்லாம் சத்தியம், ரசம். புரிந்து கொள் தேவி. காவியங்களை இப்பொழுதுள்ள அல்ப புத்திகளை கொண்டு எடை போடாதே என்றார் தண்டி மகாகவி. எல்லோரும் நமஸ்கரித்தார்கள். ஆசாரியரும் நமஸ்கரித்தார்.
அவருக்கு பக்கத்தில் அறைக்குள் புதிதாக வந்த வாயில் படியில் நீண்ட நேரம் பயபக்தியுடன் நின்றிருந்த இன்னொருவரும் நெடுஞ்சான்கட்டையாக விழுந்து நமஸ்கரித்தார். ஆசாரியர் அவரை பார்த்த பார்வையிலிருந்து அவர் வரவு ஆசாரியருக்கு அவ்வளவு திருப்தி அளித்ததாக தெரியவில்லை. அவரை ஆசாரியர் ராஜசிம்மனுக்கு வறண்ட குரலில் அறிமுகப்படுத்தினார். ராஜசிம்மா, இவர்தான் ஸ்ரீ ராம புண்ணிய வல்லபர். ராஜசிம்மன் முகத்தில் கேள்விக்குறி எழுந்தது. அதை கவனித்த தண்டி, நீங்கள் சாம்ராஜ்யம் இழந்ததற்கு காரணம் புருஷர் இவர்தான் என்று கூறினார். அத்தியாயம் 23, 24 முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.